கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். இன்றைய தினத்தின் தியானத்துக்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வசனம் உபாகமம் 5ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம். செய்தியின் தலைப்பு, தேவனுடைய இரக்கத்தை பெற நாம் என்ன செய்ய வேண்டும்? அல்லேலூயா. எனக்கு அருமையான தேவஜனமே, வேதம் நமக்கு போதிக்கிறது, தேவனுடைய இரக்கத்தை பெற நாம் என்ன செய்ய வேண்டும் என்பதை. உபாகமம் 5ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம், என்னிடத்தில் அன்பு கூறுங்கள், என் கற்பனைகளை கை கொள்கிறவர்களோ 1000 தலைமுறை மட்டும் இரக்கம் செய்வராக இருக்கிறேன் என்று தேவன் நமக்கு சொல்லுகிறார். எனக்கு அருமையான தேவச்சனமே, தேவனுடைய இரக்கத்தை நாம் பெற வேண்டுமேயானால் முதலாவது நாம் தேவனிடத்தில் அன்பு கூற வேண்டும். அல்லேலூயா. தேவனிடத்தில் அன்பு செலுத்துவதை எப்படி வெளிப்படுத்துவது என்பதை குறித்து சங்கீதக்காரன் இவ்விதமாக சொல்லுகிறார். சங்கீதம் 97ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்தை வாசிப்போமேயானால், கர்த்தரில் அன்பு கூறுகிறே, யார் யார் அன்பு கூறுகிறார்களோ அவர்கள் தீமையை வெறுத்து விடுவார்கள் என்று அங்கு அவர் சொல்வதை பார்க்கிறோம். தீமை என்பது பாவம். தேவனிடத்தில் அன்பு கூறுகிறேன் என்று சொல்லிவிட்டு பாவம் செய்வதோ மற்றவர்களுக்கு தீங்கிணைப்பதோ ஆகாத செயல். அதை தேவன் விரும்ப மாட்டார். ஏனெனில் தேவன் தீமையை பார்க்க மாட்டாத சுத்த கண்ணன் என்று வேதத்திலே அபக்கோக் 1ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்திலே வாசிக்கிறோம். எனக்கு அருமையான தேவஜனமே, ஆகவே நாம் பாவத்தையும் பிறருக்கு தீங்கையும் விட்டு விடுவோமேயானால் அதுவே தேவனிடத்தில் அன்பு கூறுவதாகும். இரண்டாவது பார்ப்போமேயானால் 1 யோவான் 4ஆம் அதிகாரம் அதில் 20, 21 வாசிப்போமேயானால், தேவனிடத்தில் அன்பு கூறுகிறேன் என்று ஒருவன் சொல்லியும் தன் சகோதரனை பகைத்தால் அவன் பொய்யன்.
எனக்கு அருமையானவர்களே, தேவனிடத்தில் அன்பு கூறுகிறேன் என்று ஒருவன் சொல்லியும் தன் சகோதரனை பகைத்தால் அவன் பொய்யன் என்று வேதத்திலே வாசிக்கிறோம். தான் கண்ட சகோதரனிடத்திலே அன்பு கூறாமல் இருக்கிறவன் தான் காணாத தேவனிடத்தில் எப்படி அன்பு கூற முடியும்? எனக்கு அருமையானவர்களே, எனவே 1 யோவான் 4ஆம் அதிகாரம் 20-21 பிரகாரமாக நாம் வாசிப்போமேயானால், நாம் காணாத ஒரு தேவனிடத்தில் நாம் எப்படி அன்பு கூற முடியும் என்பதை விளக்குகிறது. எனக்கு அருமையானவர்களே, யாரிடத்திலும் பகைமையாய் இருக்கக்கூடாது என்று வேதம் சொல்லுகிறது. நமக்கு தீங்கிழைத்தவர்களையும் நாம் மன்னிக்க வேண்டும் என்று வேதம் நமக்கு போதிக்கிறது. இயேசு சிலுவையில் தொங்கும்போது அவரை அடித்தவர்களுக்காகவும் முகத்தில் உமிழ்ந்தவர்களுக்காகவும் பிதாவினிடத்திலே, பிதாவே இவர்களை மன்னியும் என்று வேண்டினார் என்று வேதத்திலே வாசிக்கிறோம். எனக்கு அருமையானவர்களே, நாமும் கூட நம்மை துன்பப்படுத்தியவர்களுக்கு நாம் விரோதமாக, நமக்கு விரோதமாக பேசினவர்களையும் எதிராளிகளுக்கும் எல்லாரையும் நாம் மன்னிக்க வேண்டும். அப்படி நாம் மன்னித்து எல்லோரோடும் கூட சிநேகம் பாராட்டும் போது தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களாக நாம் மாறப்படுவோம். அல்லேலூயா. பயக்கரிடத்திலே நாம் அன்பு கூறும்போது நமக்கு தேவனிடத்திலிருந்து இரக்கம் கிடைக்கும். எனக்கு அருமையானவர்களே, தேவனிடத்தில் இரக்கம் பெறும்போது உயர்வு வரும், ஆசீர்வாதமும் வரும். நியாயாதிபதி புஸ்தகத்திலே 5ஆம் அதிகாரம் 31ஆம் வசனத்திலே, அவரில் அன்பு கூறுகிறவர்களே வல்லமையோடு உதிக்கிற சூரியனைப் போல இருக்க கடவார்கள் என்று அங்கு நாம் வாசிக்கிறோம். தேவனிடத்தில் அன்பு கூர்ந்து தீமையும் பாவத்தையும் பகையும் விட்டு விடுவீர்களானால் நீங்கள் சூரியனைப் போல ஜொலிப்பீர்கள். எனக்கு அருமையானவர்களே, உங்கள் வாழ்வு பிரகாசமாயிருக்கும். தேவனுடைய பிள்ளைகளே, நாமும் அப்படி இருந்தால் நம்மையும் தேவன் பிரகாச பண்ணுவார். தேவனுடைய இரக்கத்தை தேர வேண்டிய சில வழிகளை நாம் இன்று வேதத்திலிருந்து கற்றுக்கொண்டோம். எனவே நாம் தேவனிடத்தில் அன்பு கூறுவர்களாக காணப்படுவது மாத்திரமல்ல, தீமையும் பகையும் பாவத்தையும் விட்டுவிடுவர்களாக மாறி தேவனுடைய சமூகத்தில் சூரியனைப் போல ஜொலிக்கத்தக்க கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு நாம் சாட்சியாக நிற்க தேவன் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் பலப்படுத்தி திடப்படுத்தி கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்த உங்களை ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. ஆமென்.